வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் ஒரு நூறு வேலை வாய்ப்பு எல்லா கேட்டகரியிலையும் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைக்கணும்னு நூறு வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க, நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் இந்த வீடியோவில் வரப்போகுது. வாங்க, ஒவ்வொரு வேலை வாய்ப்பையும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஏகே கிளாத்திங் இந்த நிறுவனம் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. டிகேடி பஸ் ஸ்டாண்ட், பல்லர் ரோடு. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. System work, production entry, delivery entry எல்லாம் போட்டுக்கிற மாதிரி K A K clothing data entry female கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pongalur infra roofing driver batch கேட்குறாங்க. தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இதில் வீடியோ வரும். திருப்பூர்ல இருந்து உங்க ஏரியாவில் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்குறவங்களுக்கும் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்லேருந்து போட்டிருக்கிறோம். அதுலேயும் இந்த வீடியோவில் எல்லாத்துக்குமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலையும் சொல்கிறோம். திருப்பூர்ல நியர்பைல எதிர்பார்க்குற சம்பளத்தில் இருக்கிற வேலையை இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். Pongalur infra roofing driver batch தங்குற இடத்தோட சம்பளம் இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஜி கே கார்ஸ் டிரைவர் எல்எம்வி. இதுவும் ரூம் இருக்கு. சம்பளம் பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. G K cars driver L M V கரும்பாளையத்தில் இருக்குது, திருப்பூர் மங்கள ரோடு. அடுத்து அதே நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. கரும்பாளைய சைடில் இருக்கிற ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, எம்எஸ் நகர் கொங்கு மெயின் ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சதீஷ் ஃபேஷன்ல எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு இருக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளத்துல. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு இருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல. நிறைய அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருந்தீங்க. எங்க ஏரியாவுல நியர்பைல எங்களுக்கு அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு கொடுங்க, வந்தாச்சு பாருங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்ல வரும். இப்போ அவைலபிள் அலாட் கொடுங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர். ஆனா ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ப்ராப்பரா இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் கொடுக்குறவங்களுக்கு தான் இந்த சப்போர்ட் ஜிவிஎஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு சதீஷ் ஃபேஷன்ல எம்எஸ் நகர் பகுதியில. அடுத்து மெர்ச்சன்டைசர் இருக்கு.
இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். மெர்ச்சன்டைசர் ஆர்டர் ஃபாலோ பண்ணணும், இண்டிவிஜுவலா உங்க டீமை ஹேண்டில் பண்ணிக்கணும். சதீஷ் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இது எல்லாமே எம்எஸ் நகர் பகுதி. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன். இப்ப நான் சொல்ற வேலை வாய்ப்புல சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு பாருங்க. டிரைவர் பேட்ச், நல்லூர் பகுதி, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், காங்கி ரோடு. அடுத்த நிறுவனம் நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர், பதினெட்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட, ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல. அடுத்து வேலன் பிரிக்ஸ்லயே ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல், இதுவும் தங்குற இடத்தோட இருக்குது, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் படித்து முடிச்சு டென்த் டுவெல்த் முடிச்சு டிகிரி முடிச்ச ஃப்ரெஷர்ஸ்க்கான வேலை வாய்ப்பு. கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள ப்ரொடக்ஷன் ஃபாலோப்பா, அடுத்து லைன் சூப்பர்வைசரா, ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா வேலை வாய்ப்பு இருக்கு. இது நீங்க திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருந்து தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட ஃப்ரெஷருக்கு, லைன் சூப்பர்வைசருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு, அடுத்து ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப்புக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலருக்கெல்லாம் ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல பன்னெண்டு பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் செட்டா டீமா வந்தா வேலை வாய்ப்பு கிடைக்குங்களா? நாங்க டீமா வந்து ஒர்க் பண்ணணும், நாங்க படிச்சிருக்கோம், நாங்க டிகிரி முடிச்சிருக்கோம். சூப்பரா இருக்கு. ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல டீமா வந்தாலும் வேலை செய்ய முடியும். அடுத்த வேலை வாய்ப்பு சுதர்சன் இம்பெக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர். ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நல்ல சம்பளம் வேணும். வந்தாச்சு பாருங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், சுதர்சன் இம்பெக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர். அடுத்து சூப்பர் குட் சீட்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல இருக்கு, இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, பல்லர் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட. ஜெயதேவ் டைல்ஸ்ல ஃப்ரெஷர் மேல இருக்கு, பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். ராஸ்பி கிளாத்திங்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல ஹெல்பர் இருக்கு, பன்னெண்டாயிரம் டு பதினாறாயிரம். அடுத்து ஹோம்ஸ் பன் இண்டஸ்ட்ரீஸ், இந்த நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, சிக்கனா காலேஜ் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஆனா ஹிந்தி தெரிஞ்ச அக்கௌண்டன்டா இருந்தா உடனே பிளேஸ்மெண்ட் ஆயிடலாம். Mithran nets printing embroidery follow Amarjothi கிட்ட, லைன் சூப்பர்வைசர், ப்ரொடக்ஷன் ஃபாலோ எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து ஆர்பிகே அப்பேரல் அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ், பிஎன் ரோடு பூலுவட்டி கிட்ட. எக்கச்சக்கமான அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வீட்டுக்கிட்டே வேலை வாய்ப்பு கேட்டீங்க பாருங்க. கொங்கு மெயின் ரோட்ல ஒரு வேலை வாய்ப்பு சொன்னோம், பிஎன் ரோடு பூலுவட்டி கிட்ட ஒரு வேலை வாய்ப்பு சொல்லியிருக்கிறோம். அடுத்து கேஆர் கிரியேஷன்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேர் கிரியேஷன்ல மெர்ச்சன்டைசர், லேப் டெக்னீஷியன். ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஐந்து வேலை வாய்ப்பு, ஆறு வேலை வாய்ப்புன்னு செட்டு செட்டா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. பொங்கல் முடிஞ்சு இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வரப்போகுது. அடுத்து பிரைம் டெக்ஸ்டைல சீனியர் மெர்ச்சன்டைசர், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். ராதிகா ஹோம்ல வீட்டு வேலை தங்கரத்தோடு இருக்கு. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல டேட்டா என்ட்ரி. மோனிகா டெக்ஸ்டைல ஜூனியர் மெர்ச்சன்டைசர். ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ்ல டிரைவர் பேட்ச் தங்குற இடத்தோட இருபத்தி மூணாயிரம் சம்பளம். ஆர்ஆர் அப்பேரல்ல sample incharge, senior merchandiser, junior merchandiser, printing embroidery follow up. அடுத்து நவீன் பிளாஸ்டிக்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல். கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல ஹெல்ப்பரு. ஜேகே என்டர்பிரைசஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர். முருகன் மேட்சிங் சென்டர்ல data entry male. Kasini fashion checking incharge. Sri Selvi agency fresher female. Sri Sesha Sai knitting junior merchandiser. Aravind நிட்வேர்ல junior merchandiser. Sri Senthur நிட்டிங்ல helper. Skywin அப்பேரல்ல production manager. சிவ வாக்கிய ஜோதிடத்துல டெலிகாலர். விக்டோரியஸ் கிளாத்திங்ல quality controller. N J G creation production incharge. Ever green textile quality assurance முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். S Kumar mills office assistant female. Boss baby export e commerce executive ராயபுரத்தில் இருக்கு. அதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஆர்ஆர் அப்பேரல்ல accountant female, fresher female, quality controller, production incharge. Pranav அப்பேரல்ல line supervisor, padlock tailor. நிறைய தமிழ்நாடு முழுவதும் டெய்லர் நிறைய இருப்பீங்க. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு, அதுவும் தங்குற இடத்தோட. மனிஷா கார்மெண்ட்ஸ்ல கட்டிங் இன்சார்ஜ். கௌரி அன்கோல மார்க்கெட்டிங். மெஸ்லி ஃபெட் ஃபார்ம்ஸ்ல ஃப்ரெஷர் மேலு சூரியநல்லூர்ல தங்குற இடத்தோட ஃப்ரெஷருக்கு. காருண்யா நெட்வேர்ல கட்டிங் இன்சார்ஜ். ஸ்ரீ வாரி ஃபியூவல்ஸ்ல ஹெல்பர்ஸ். அதாவது தங்குற இடத்தோட படிச்சவங்க படிக்காதவங்கன்னு எக்கச்சக்கமான பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேத்துக்கும் திருப்பூர்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அதான் இதுல இருக்கிற விஷயமே. மிகப்பெரிய நிறுவனத்துல படிச்சவங்களா இருந்தாலும் சரி படிக்காதவங்களா இருந்தாலும் சரி அதுக்கேத்த மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்கு, நல்ல சம்பளத்துல இருக்கு. Stars fashion production incharge. Swetha creation production manager. C C apparel telecaller female. மெஸ்லி fed forms admin manager இருபத்தி நாலாயிரம் சம்பளம், அதுவும் தங்குற இடத்தோட. லட்சன்யா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல்.
அக்கௌண்டன்ட் மேல். அடுத்து Saravana garments checking incharge, merchandiser, Spring I N C production incharge, line Q C, pattern master, merchandiser. இந்த மாதிரி செட்டு செட்டா நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு குவிந்து இருக்கு நம்ம ஜிவிஎஸ்ல. வார்சா இன்டர்நேஷனல்ல cutting incharge, junior merchandiser, Sriram பிரிண்டர்ஸ்ல mail communication, fresher, Patteeswarar தட்ஸ்ல delivery boy, KPR எக்ஸ்போர்ட்ல merchandiser, C A D operator, production incharge, Aditya எக்ஸ்போர்ட்ல printing embroidery follow up, production follow up, Aditya எக்ஸ்போர்ட்லயே line QC, Aditya எக்ஸ்போர்ட்லயே fabric follow up இருக்கு, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்கு. இது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கிற நிறுவனங்கள் கால் பண்ணுங்க, உடனே கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. இரண்டே நாட்கள்ல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல fabric follow up, printing embroidery follow up, production follow up, brilliant role ஃபீசிங்ல marketing, S S பிரிண்டர்ஸ்ல textile designer, dynamic கிரியேஷன்ல data entry female, data entry male, Karunya நெட்வேர்ல production incharge, fashion clothing கம்பெனில junior merchandiser, printing embroidery follow up, Nitwin ஃபேஷன்ல line QC, Yuvarani டெக்ஸ்டைல்ல production incharge, ரூபா அன்கோல ஆபீஸ் பாய். நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கு. காரணம் என்னன்னா, கடந்த பதினஞ்சு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா வேலை வாய்ப்பு தகவல் மையமா நூறு சதவீதம் இலவசமா வேலை வாய்ப்பு கொடுக்கிற தகவல் மையம் நம்ம ஜிவிஎஸ் இருக்காங்க. எண்பதாயிரத்துக்கு அதிகமான ஸ்டாஃப் லெவல்ல வேலை தேடுறவங்க கடந்த பதினஞ்சு வருஷமா ஜிவிஎஸ்ல தான் அவங்களுக்கு எப்ப வேலை தேவைன்னாலும் கால் பண்ணுவாங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உடனே அவங்க கம்பெனி நம்பரை அவங்களுக்கு வாட்ஸ்அப்கே அனுப்பிச்சிருவாங்க, கம்பெனிக்காருக்கு அவங்க நம்பர் அனுப்பிச்சிருவாங்க. மிக எளிமையா வேலை வாய்ப்பு தேடலாம். இதுல ஜிவிஎஸ்ங்கிறது மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி. இதுல நம்ம மொபைல் ஆப் இருக்கு. பிளே ஸ்டோர்ல போய் Gvs Jobs கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் வரும். நான் இப்ப சொன்னது மட்டும் இல்லாம நான் இப்ப ஒரு நூறு வேலை வாய்ப்பு தான் சொல்லியிருப்பேன். இது மட்டும் இல்லாம இன்னும் இருநூத்தி அறுபத்தி நாலு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அத்தனை வேலை வாய்ப்பையும் என்ன சம்பளத்துல என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிற அத்தனை தகவலும் நம்மளோட மொபைல் ஆப்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த லிங்க் கொடுக்குறேன். இல்ல நம்ம பிளே ஸ்டோர்ல போய் கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் Gvs Jobs கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். அனைத்தும் இலவசமா நீங்க பாத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.